அனைவருக்கும் வணக்கம். உலகத்தில் பல இடங்கள்லையும் நாகரிகங்கள் வளர்ந்துக்கிட்டு வந்த சமயங்களில் தமிழக நிலப்பரப்பில் நாகரிகங்கள் முதிர்ச்சி அடையுது. முதிர்ந்த நாகரிக மக்களால் பல இலக்கியங்கள் எழுதப்படுது. அதில் நமக்கு கிடைச்ச ஒரு இலக்கியம் குறுந்தொகை. இந்த குறுந்தொகையில் என்னென்ன விலங்குகளை மேற்கோளாக வந்திருக்குங்கிறத இந்த காணொலியில் பார்க்கலாம். எனது புனைப்பெயர் ஆதன். இது தமிழ் வலையொளி. மொத்தம் 400 பாடல்கள். அதில் 266 பாடல்களில் பறவைகள், விலங்குகள், பூச்சிகள்னு 50க்கும் மேற்பட்ட வகையான உயிரினங்கள் மேற்கோளாக காட்டப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் பாடலோடு ஒவ்வொன்றா பார்க்கலாம். மயில், கிளி, மான், கோழி, குதிரை, மாடு, பசு, கன்று, காளை எல்லாமே சேர்ந்து, குரங்கு, பாம்பு, மீன், வாளை மீன், இறால் மீன், வண்டு, ஆரல் மீன், பறவை, நாரை, புலி, எறும்பு, பல்லி, அஞ்சிறை தும்பின்னு சொல்லக்கூடிய பட்டாம்பூச்சி அல்லது தேனி மாதிரியான பூச்சி, அணில், குருவிகள், செந்நாய், எலி, பூனை, கொக்கு, நண்டு, காட்டுப்பூனை, ஐரை, தவளை, கூகை, வௌவால், நாய், எருமை, கருங்குயில், தேரைகள், வங்கா பறவைன்னு சிவந்த கால்களையுடைய ஒரு வகை பறவை, புல்லுரு எனும் பறவை, அன்னம், பருந்து, காக்கை, சுறா, ஆடு, புறா, வெண்குருகுன்னு ஒரு வகை பறவை, கருங்கால் வெண்குருகுன்னு கடற்கரையில் இருக்கக்கூடிய பறவைகள், முதலை, கணந்தூள் பறவைகள், நீர்நாய், தூக்கணங்குருவி, விலங்கு, சிறுவன் காக்கை, இதுவும் கடற்கரையில் இருக்கக்கூடிய ஒரு வகை பறவை. இறுதியாக குறுந்தொகையில் மட்டுமல்லாமல் சங்க இலக்கியங்கள் முழுவதுமாக அதிகமாக மேற்கோளாக காட்டப்படக்கூடிய விலங்கு யானை. அன்னைய தேதிக்கு இது வீட்டு விலங்காக இருந்தது. இதே மாதிரி மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.